உப்பு மூட்டை என்று கூறி ரேஷன் அரிசி மூட்டைகளை கடத்திச் சென்று கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் இந்த இருவரும். தென்காசி மாவட்டத்தில் மாநில எல்லையான புளியரை வாகன சோதனை சாவடி வழியாக ரேஷன் அரிசி கடத்திச் செல்லப்படுவதாக கிடைத்த தகவலின் பேரில் புளியரை போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது வேகமாக வந்த லாரியை மறித்து அதில் இருந்த இருவரிடம் விசாரித்த போது கோவில்பட்டியில் இருந்து கேரள மாநிலம் திருவனந்தபுரத்திற்கு உப்பு மூட்டைகளை ஏற்றிச் செல்வதாக கூறியுள்ளனர். தொடர்ந்து விசாரித்த போது முன்னுக்கு பின் முரணாக பேசியதால் சந்தேகமடைந்த போலீசார் லாரியின் தார்பாயை அகற்றி உள்ளே இருந்த மூட்டைகளை சோதனை செய்துள்ளனர். அப்பொழுது மேற்பகுதியில் உப்பு மூட்டையும் அடிப்பகுதியில் அரிசி மூட்டையும் இருந்தது தெரிய வந்தது. அதனைத் தொடர்ந்து அந்த அரிசி மூட்டைகளை சோதனை செய்த போது அது ரேஷன் அரிசி என்பது தெரிய வந்தது. இதையடுத்து லாரியுடன் சுமார் பன்னிரண்டு டன் மதிப்பிலான ரேஷன் அரிசி மூட்டைகளை பறிமுதல் செய்த போலீசார் கேரளாவுக்கு ரேஷன் அரிசியை கடத்திய கேரள மாநிலத்தைச் சேர்ந்த பீர்கண்ணு மற்றும் சாகுல் ஹமீது ஆகிய இருவரையும் கைது செய்தனர். மேலும் இந்த கடத்தலில் வேறு யாருக்கெல்லாம் தொடர்பு உள்ளது என்பது குறித்தும் விசாரித்து வருகின்றனர். மேலும் இது தொடர்பாக உணவு கடத்தல் தடுப்பு பிரிவு போலீசாருக்கும் தகவல் அளித்துள்ளனர்.